சுக்ரா விக்ரமன் பேசுகிறேன். நிகழும் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள், அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணி இரண்டு நிமிடத்திற்கு குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சூழ்நிலையில் துலா ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்க்கலாம். அதாவது துலா ராசியாக இருந்தாலும் நீங்கள் துலா லக்னமாக இருந்தாலும் நீங்கள் இதை சமப்படுத்தி பார்த்துக்குங்க. லக்னம் வேறையாக இருந்ததுன்னா அதையும் வந்து இப்போ உங்களுக்கு மேச லக்னமாக இருந்தால் நான் மேச ராசிக்கு என்ன சொல்லிக்கிறேன்னு பார்த்துக்குங்க. அப்போ தான் வந்து அந்த பலன்கள் வந்து சமப்படுத்தி புரிதல் வரும். குறிப்பாக லக்னத்துக்கு மோசமாக இருக்கலாம், ராசிக்கு நல்லா இருக்கலாம், அப்போ ஐம்பது பர்சன்ட் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ரெண்டுக்கும் மோசமாகிற பட்சத்தில் தான் நீங்கள் வந்து அந்த பரிகார வழிபாடுகள் கொஞ்சம் பண்ணால் கொஞ்சம் கெடுபலன்கள் குறையும். ரெண்டுக்கும் நல்லா இருந்தது அப்படின்னா, குறிப்பாக ராசி லக்னம் ரெண்டும் நல்லா இருந்தால் அந்த பெரிய பாதிப்பு வராது. உங்களோட முயற்சிகள் வந்து எல்லாமே வெற்றிகரமாக அமையுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக துலா ராசி துலா லக்கணம் எதுவாக இருந்தாலும் குரு மூணு ஆறு குடையவன் எட்டில் மறைகிறார். அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தான். இருந்தாலும் குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து விரய ஸ்தானம் அயன சயன போஜன சுகஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தையும் தனஸ்தானமான விருச்சிகத்தை ஏழாம் பார்வையாகவும் வீடு நிலம் வாகனம் தாய் உறவு இந்த ஸ்தானமான நான்காம் இடமான மகரத்தை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்வையிடும் இந்த சூழ்நிலை பிரயாணங்கள் கருதி அதிகமான சுப செலவுகளும் தவிர எடுத்த காரியங்கள் சற்று ஒரு முறைக்கு இருமுறை தடைகள் ஏற்பட்டு வெற்றியாவதும், பொருளாதாரத்தில் எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதுக்கேற்ப சரிவு, அதற்கேற்ப விரயங்கள் வரும். செய்கிற தொழில் அல்லது உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் நஷ்டம் ஏற்படாமல் சற்று கவனத்தோடு இருந்து செயல்படுத்துதல் நன்று. அல்லது உத்தியோகம் அரசாக இருந்தாலும் தனியாராக இருந்தாலும் நண்பர்கள் உறவினர்கள் யாராக இருந்தாலும் அண்டை அயலார் யாராக இருந்தாலும் வாக்கு கொடுத்தல் ஜாமீன் இதற்காக நீங்கள் போகக்கூடாது. அதே சமயத்தில் வந்து நம்ம அந்த மாதிரி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் காரிய தடைகள் எதிர்ப்புகள் சங்கடங்கள் இந்த மாதிரி வரும். பெரும்பாலும் வந்து என்னோடய நன்மையை விட தீமைகள் சற்று அதிகமாக இருக்கும். அதற்கேற்ப நம்ம வழிபாடுகள் தவிர உங்களது ஜாதகத்தில் வந்து நற்பலன்கள் நல்ல திசைகள் யோக திசைகள் நடக்குமாயின் அந்த பலன்கள் கெடு பலன்கள் குறைய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக கை கெட்டக்கூடிய பதவி கை கெட்டக்கூடிய வருமானங்கள் சற்று தள்ளி போகும்.
வாகன வகையில் சிறு சிறு இடர்பாடுகள், விபத்துகள், சில வியாதிகள், பிரயாணங்களால் தீய பலன்கள், நம்ம பேச்சுவார்த்தைகள் சில குழப்பங்கள் போன்ற அசுப பலன்கள் நடைபெறும். அதற்கேற்ப நீங்கள் பரிகார வழிபாடுகள் கண்டிப்பாக செய்து கொண்டால் நிச்சயம் அந்த கெடு பலன்களிலிருந்து விடுபடலாம். நெருப்பு, ஆயுதங்கள், எதிர்பாராத காயங்கள், இதனால் செலவினங்கள் இப்படி தோற்றுவிப்பார். இந்த நாட்களில் நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். பொறுமை இல்லாவிட்டால் சற்று பிரச்சனைகள் பூகம்பமாகும். அதை தவிர்ப்பதற்காகவே செந்தில் ஆலங்குடி குருஸ்தலம், திருச்செந்தூர் முருகன் சுப்பிரமணியர் மற்றும் உங்கள் ஊர் அருகாமையில் அல்லது உங்கள் ஊரில் உள்ள சிவாலய வழிபாடு, குறிப்பாக தட்சிணாமூர்த்தி வழிபாடு பரிகாரங்கள் செய்யும் பட்சத்தில் சுண்டல் மாலை சாத்தலாம். குழந்தைகளுக்கு குறிப்பாக அனாதை இல்லங்களுக்கு சென்று பச்சரிசி தானம் செய்யலாம். இந்த மாதிரி பண்ணுற பட்சத்தில் அந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். மனைவி, மக்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவரிடமும் நம்ம இந்த வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. சற்று விரோதங்கள், கணவன் மனைவி உறவு உறவுகளில் சில பட்டும் படாத சில விரிசல்கள் உருவாகும். அதுக்கேற்ப நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். குறிப்பாக வந்து வீடு, நிலம் இந்த வகையில் செலவுகள், வாகனம் திடீர் பழுதுபார்ப்பு செலவு, நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காகவும் கௌரவத்துக்காகவும் தேவையில்லாத செலவுகள், திடீர் திடீர் பிரயாணங்கள், நேரம் தவறி காலம் தவறி உணவு உட்கொள்ளுதல், தூக்கமின்மை, இப்படி சில சிரமங்கள் எதிர்பாராமல் இருக்கும். இருந்தாலும் அந்த குரு பகவானை தரிசிக்கும் பொழுது சில பரிகார வழிபாடுகளை நான் சொன்னதை மேற்கொள்ளும் பொழுது ஐம்பது பர்சன்ட் கெடுபலன்களில் ஒரு முப்பது பர்சன்ட்லேருந்து நாற்பது பர்சன்ட் வரைக்கும் வந்து நாம் அதை தடுத்துக்கலாம். முடிஞ்ச வரை திருச்செந்தூரோ அல்லது செந்தில் ஆலங்குடியோ புனித ஸ்தலங்களுக்கு சென்று வாருங்கள். கெடுபலன்கள் குறைய வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். புது முயற்சிகள் எடுக்க வேண்டாம். இருக்கிற நடைமுறைகளை தடைபடாமல் பார்த்துக்குங்கிறது என்னோடய கருத்து. ரொம்ப நன்றி, வணக்கம்.